Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் உலகத்திலேயே அதிக இளைஞர்களை கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது. அதே சமயத்தில் உலகத்திலேயே அதிக ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் இருக்கும் நாடாகவும் இந்தியா திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஊட்டச்சத்து உணவுகள் என்கின்ற போர்வையில் பாக்கெட்டில், டப்பாக்களில், பாட்டில்களில் அடைக்கப்பட்ட உணவுகளெல்லாம் இன்றைக்கு சந்தையில் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் உடனே இளைஞர்களுக்கு கோபம் வந்துவிடும் இந்த வார்த்தையை சொன்னால், என்ன எப்போ பார்த்தாலும் அந்த காலம் இந்த காலம் அப்படின்னு சொல்லி. நாங்கள் வளர்ந்த காலகட்டத்தில் எங்கள் வகுப்பறையில் ஒரு 40 மாணவர்கள் இருப்போம். அதில் ஒருவர் கண்ணாடி போட்டு கொண்டிருப்பார். இன்றைக்கு வகுப்பறையில் 50 மாணவர்கள் இருக்கிறார்கள், 40 மாணவர்கள் இருக்கிறார்கள். அதில் சரிபாதி பேருக்கு கண்ணாடி போட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைதான் இன்றைக்கு நிகழ்கிறது. இதற்கான காரணங்கள், நம் உடம்பில் வெயில் படுவதில்லை. ஊட்டச்சத்து உணவான, அதாவது சூரிய இறைவன் கொடுக்கக்கூடிய இந்த விட்டமின் டி, இந்த உயிர் சத்து விட்டமின் டி நமக்கு கிடைப்பதில்லை. சூரிய வணக்கம் செய்ய வேண்டும் தினசரி என்று சொல்வார்கள். காலையில் எழுந்தவுடன் கண்களை தண்ணீரில் கழுவிவிட்டு சூரியனை பார்த்து ஒரு அரை நிமிடம் கண்களை நன்றாக விரித்து காலை சூரியனை ஒரு 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் பார்த்தால் கண் பார்வை நன்றாக இருக்கும் என்பதற்காக அறிவியலாக சொன்னார்கள் சூரிய வணக்கம் செய்ய வேண்டும் என்று. அந்த சூரிய வணக்கத்திலேயே சில உடற்பயிற்சிகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த சூரிய வணக்கம் செய்வதை நாம் விட்டுவிட்டோம். சூரிய ஒளி உடம்பில் படுவதை நாம் தவிர்த்து விட்டோம். கண் இருந்தால்தான் எல்லாம் இருக்கும். சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும். சுவர் இருக்கிறது, சித்திரம் வரைய தெரியும். ஆனால் கண் இருக்க வேண்டுமே. இந்த கண் இருந்தால்தான் நல்லதையும் பார்க்க முடியும், கெட்டதையும் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட கண் நன்றாக ஒளி பெற வேண்டும், ஒளி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சூரிய வணக்கம் மிக முக்கியமானது. அதேபோல இந்த கண்ணுக்கு உகந்த உணவுகள் என்று பார்த்தால் பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணி கீரை, கண், அதிலே கண் வந்து விடுகிறது. அதே போல் நெல்லிக்கனி, நெல்லிக்காய் என்று சொல்கிறோமே, நெல்லிக்கனி. அதை தாண்டி கண்களுக்கு நல்ல சத்துக்களை தரக்கூடிய கீரை என்று சொன்னால் அரைக்கீரை. இதை தாண்டி கண்ணுக்கு நல்ல சத்துக்களை தரக்கூடியது என்று சொன்னால் நாட்டு பசும்பால். இதை தாண்டி நம் வாழ்வியல் நெறிமுறையாக வாரத்தில் 2 நாட்கள் எண்ணெய் தேய்த்து குளித்து வர வேண்டும், தலையிலிருந்து கால் வரை. கண்ணில் நசியமிடுதல் என்கின்ற ஒரு முறை இருக்கிறது தமிழருடைய மரபு மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில். இதை நாம் பயன்படுத்த வேண்டும். முருங்கைக்கீரை கண்ணுக்கு மிக நல்லது. பிரண்டை கண்ணுக்கு மிக நல்லது. இவைகளெல்லாம் நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த உண்மைகள். இந்த உண்மைகளை நாம் தவறாமல் கடைபிடித்தோம் என்று சொன்னால் இந்த பார்வை குறைபாடு, தூரப்பார்வை, கிட்ட பார்வை, அது ஒற்றை தலைவலி, இவைகளிலிருந்தெல்லாம் நம் குழந்தைகளை நாம் காப்பாற்றலாம். அதற்கு நாம் தர வேண்டிய உணவுகள் என்னவென்று பார்த்தால் கடலை மிட்டாய், காட்டுக்கல்லக்காய், புளியம்பழம், மாங்காய், தேங்காய், கடலை உருண்டை, பாசிப்பருப்பு உருண்டை, எள்ளுருண்டை, உளுந்த மாவு உருண்டை, அதிரசம், இப்படியெல்லாம் சிற்றுண்டிகள், தின்பண்டங்கள், அதாவது தேன் மிட்டாய், புளிப்பு மிட்டாய், மூக்கு சளிப்பழம், கொருக்களிக்காய், இப்படி ஏகப்பட்ட இந்த குழந்தை தின்பண்டங்கள் என்று ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது. இவைகளெல்லாம் வளரும் குழந்தைகளுக்கு நாம் கொடுத்து வளர்த்தோம் என்று சொன்னால் அவை 100 ஆண்டு வாழும் வரை கண்களில் எந்த கோளாறும் இல்லாமல், கண்களில் மட்டுமல்ல உடம்பிலும் எந்த கோளாறும் இல்லாமல் வாழக்கூடிய வாய்ப்பை பெறுகிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, நன்றி, வணக்கம்.